வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கருவேப்பிலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் கருவேப்பிலையை வெறும் சுவைக்காக மட்டுமே நம்ம பயன்படுத்திட்டு அதை தூக்கி நம்ம எரிஞ்சிடுறோம். அதை வாசனைக்காக மட்டும்தான் வந்து பயன்படுத்துகிறோம். ஆனால் அதில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சுக்கோங்க. இனிமேலும் கருவேப்பிலையை உங்களுடைய உணவுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துக்கொள்ள பழகிக்கோங்க. கருவேப்பிலையில் நிறைய உயிர் சத்தும் சுண்ணாம்பு சத்தும் இருக்கிறதால நீங்கள் அந்த சாப்பாடோட சேர்த்து மென்று விழுங்கி சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பல வியாதிகளை தீர்க்குங்க. கருவேப்பிலை உடலுக்கு பலம் உண்டாக்கக்கூடியது, பசியை தூண்டக்கூடிய சக்தியையும் வாய்ந்தது இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையில் இருந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, அந்த ஊட்டச்சத்துக்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். பலருக்குமே தாங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை சரியாக செரிமானம் செய்ய முடியாத நிலை வந்து இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்டவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அதிகம் சாப்பிடும்போது வயிறு, குடல் போன்றவை நல்லா சுத்தமாகி செரிமானமின்மை மற்றும் குடல் சம்பந்தமான பல்வேறு நோய்கள் அவங்களுக்கு நீங்கி போயிடும். உங்களுக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுவதற்கு, செரிமானம் ஒழுங்காக நடக்காததுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தொடர்ந்து எடுத்துகிட்டே இருக்கீங்க. மாவுச்சத்தெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ அது மாதிரிலாம் நீங்கள் இருக்க மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகள்லாம் நீங்கள் எப்போவாவது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கத்தை வச்சுக்கிட்டு வளமான அளவில் நார் சத்தும் நீர் சத்தும் போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே செரிமானம் உங்களுக்கு நன்றாக நடக்கும். ஸோ கருவேப்பிலையில் நார் சத்து இருக்கிறதால இது உங்களுடைய உணவுகளை செரிமானம் செய்ய வைக்கும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை குடலிருந்து உங்களுக்கு வந்து வெளியேற்றிவிடும். உங்களுக்கு எந்த விதமான சீரற்ற குடல் இயக்கமோ, கடுமையான மலச்சிக்கலோ, வயிற்று வலியோ, வாயு பிரச்சனையோ, வயிற்று பொறுமலோ எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஸோ அதனால் நீங்கள் செரிமானத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளணும் அப்படின்னா கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். புற்றுநோய் பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து மிகவும் சக்தி வாய்ந்த வேதிப்பொருட்களை தனக்குள்ளே கொண்டு இருக்குது. இந்த கருவேப்பிலையை நீங்கள் அரைத்து உங்களுடைய உடலுக்கு மேலே பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய தோல் சார்ந்த வியாதிகள், குறிப்பாக தோல் சார்ந்த புற்றுநோய்கள் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்படாதுங்க. அந்த ஸ்கின் கேன்சர் அதெல்லாமே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். ஸ்கின் கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்குமே கருவேப்பிலை நீங்கள் உணவுகளில் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அதே போல் கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும்போது அந்த வயிறு சம்பந்தமான புற்றுநோய்கள், உடல் உள்ளுறுப்புகளில் வீக்கம் ஏற்பட்டு கேன்சர் சிம் சிம்டம்ஸ் உங்களுக்கு ஏற்படுறது, கேன்சர் செல்கள் பரவுவது, இந்த மாதிரி உடல் உள்ளுறுப்புகளை எப்படிப்பட்ட புற்றுநோய்களுமே ஏற்படாமல் முறையை நீங்கள் தடுத்துக் கொள்ளலாம். ஸோ புற்றுநோய் செல்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல் உங்களுக்கு வந்து பரவாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கும் இருக்கக்கூடிய புற்றுநோய்களை வந்து நீங்கள் அந்த புற்றுநோய்களிலிருந்து விடுபடுவதற்குமே கருவேப்பிலை வந்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் பயன்படுத்தலாம். சொரியாசிஸ் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். தோலில் இருக்கக்கூடிய செல்களில் ஏற்படக்கூடிய கெமிக்கல் டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸ், அந்த வேதியியல் மாற்றங்களாலும் சில பரம்பரை காரணத்தினாலும் சிலருக்கு வந்து சொரியாசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தோல் சார்ந்த குறைபாட்டு நோய் வந்து ஏற்படும். இந்த சொரியாசிஸ் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு கடுகு எண்ணெயை ஆயுர்வேதத்தில் வந்து பயன்படுத்துவாங்க. அதுவும் கடுகு எண்ணெய் சிறப்பாக செயல்பட்டு சொரியாசிஸ் பிரச்சனையை வந்து க்யூர் பண்ணிவிடுங்க. ஸோ உணவில் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய கருவேப்பிலையை நீங்கள் எப்போதுமே நன்கு மென்று சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சிங்களேன், தோல் சம்மந்தமான வியாதிகள் உங்களை எளிதில் அணுகாதுங்க. அதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு.
ஏன்னா தோல் சார்ந்த வியாதிகளை வந்ததுக்கப்புறம் குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கருவேப்பிலையும் உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்வது நல்லது. சொரியாசிஸ் மட்டும் கிடையாது, அரிப்பு, சொறி, படை, சேமல், சிரங்கு, இந்த மாதிரி உங்களுக்கு எந்த தோல் சார்ந்த வியாதிகள், எந்த ஸ்கின் டிசீஸாக இருந்தாலுமே அந்த நோய்கள் உங்களுக்கு குணப்படுத்துவதற்கு முன்னாடியே வராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலையும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. தலைமுடி அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கிறதுக்கு நீங்கள் கருவேப்பிலை வந்து உங்களுடைய உணவுகளை எடுத்துக்கலாம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறது இன்றைய காலத்தில் பலருக்கும் அவசியமாக இருக்குது. ஏன்னா பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைமுடி வந்து கொட்டி போகிறது, முடி அடர்த்தி இல்லாமல் வளர்றது, கருகருன்னு வளராமல் போகிறது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை ஏற்படுவது, இளநரை பித்தநரை ஏற்படுவது, இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணங்கள் இருக்குது. ஸோ இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதிகம் கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடணும். அதே போல் கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கு நீங்கள் தடவி வந்தீங்க அப்படின்னாலுமே தலைமுடி சம்மந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். ஸோ இது எப்படி நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தலைமுடிக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள், ஈரப்பதம், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே கருவேப்பிலை வந்து கொடுக்கும். நீங்கள் அந்த உணவுகளை சேர்த்து கொண்டாலும் இல்லை தலைக்கு வந்து கருவேப்பிலை ஊற வைத்த அந்த எண்ணெயை நீங்கள் தடவினாலுமே அந்த முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் அது பலம் பெறுவதால் உங்களுக்கு முடி கொட்டுறது, பேன் பொடுகு தொல்லை, முடி வந்து வலுவிழந்து போகிறது, இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு எதுவுமே ஏற்படாது. முடிக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதால அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நீங்கள் பெறுவீங்க. ஒரு ஒரு பாதுகாப்பான பொலிவான கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். வலுவான கூந்தல் அமைப்பு இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் கருவேப்பிலை உணவுகளையும் சேர்த்துக்கணும். கருவேப்பிலை ஊற வைத்த தேங்காய் எண்ணெயை தலைக்கும் நீங்கள் தலைவிட்டு வரணும். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய், இந்த நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு கருவேப்பிலை நீங்கள் எடுத்துக்கலாம். உடலில் இருக்கக்கூடிய ரத்தத்தில் ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பு நிற அணுக்கள் இது எல்லாமே கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது அவசியம். இப்போ ஒருவேளை உங்களுக்கு ரத்த சிகப்பணுக்கள் குறைஞ்சதுன்னு வச்சிங்களேன், அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஹீமோகுளோபின் தான் நம்ம உடல் உறுப்புகளுக்கு அனைத்து பாங்களுக்குமே ஆக்சிஜன் வந்து சப்ளை பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு போதுமான ஆக்சிஜன் சப்ளை கிடைக்காதல மயக்கம், சோர்வு, உடல் வலி, தலைவலி, குமட்டல், உடல் பலவீனம், வாந்தி, மயக்கம், கவனமின்மை, இந்த மாதிரி அனிமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை நோய்களுக்கான அறிகுறிகள்லாம் தென்படும். ஸோ இந்த ரத்த சோகை இருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா போதுமான அளவுக்கு இரும்புச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். அந்த இரும்புச்சத்து உடலில் சரிவர பூர்த்தி பண்ணிக்கணும். அதுக்கு அவங்க கருவேப்பிலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை வந்து நீங்கள் அப்படியே பச்சையாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை காலையில் இருந்ததும் இரண்டு இலைகள் அப்படியே நீங்கள் கழுவிட்டு அதை சாப்பிட்லாம். இல்லைன்னா கருவேப்பிலை இலை பொடிகளை சாப்பிட்லாம். சமைத்தும் உங்களுடைய உணவுகள் எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு தடவை கருவேப்பிலை சட்னி மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த ரத்த சிகப்பணுக்கள் உங்களுக்கு அதிகரிக்கப்படும். ஏன்னா இரும்புச்சத்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து போதுமான அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ ஹீமோகுளோபின் ஆக்சிஜன் சப்ளை உங்களுக்கு கொடுக்கறதால அந்த ரத்த சோகை பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடுவீங்க. ரத்தம் வந்து உங்களுக்கு முறையாக சுத்திகரிக்கப்படும். ரத்தத்தில் கிருமிகளுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நீரிழிவு பிரச்சனைகள் வந்து விடுபடுவதற்கு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். நீரிழிவு எனப்படக்கூடிய அந்த சுகர் ப்ராப்ளம், சர்க்கரை வியாதிக்கு வந்து சிறந்த மருந்தாக கருவேப்பிலை இருக்குங்க.
இந்த கருவேப்பிலை வந்து கசப்புத்தன்மை அதிகம் கொண்டிருக்கு அப்படின்றதால இதை நீங்கள் சாப்பிட்ட உடனேயே சீக்கிரத்திலேயே உங்களுடைய ரத்தத்தில் வந்து செயல்புரிந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துருங்க. கருவேப்பிலை இலை பொடியை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே வெகு விரைவிலேயே நீரிழிவு உங்களுக்கு வந்து கட்டுப்பட ஆரம்பிக்கும். அதாவது பிளட்டில் அந்த சுகரோடைய அளவு வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். காரணம் என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த கசப்பு தன்மையோடு சேர்த்து நார் சத்தும் கருவேப்பிலை இருக்கிறதால இது உடனே உங்களுடைய பிளட்டில் சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணிடும். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து உங்களை விடுபட வச்சிரும். உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் இல்லை, வருங்காலத்திலும் சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே கருவேப்பிலை உங்களுடைய உணவுகளை வந்து எடுத்துக்கொண்டு வாங்க. அப்போ தான் நீங்கள் நலம் பெறுவீங்க. கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கொள்ளலாம். கல்லீரல் முதல்ல எதனால் பாதிக்கப்படும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மாவுச்சத்து, அதாவது அந்த நான்வெஜ் ஃபுட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் தொடர்ந்து தினமும் அதிகளவு சாப்பிட்றீங்க அப்படின்னாலும், தீவிர மது அருந்தக்கூடிய பழக்கமெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு கட்டத்தில் கல்லீரல் வந்து உங்களுக்கு செயல்படாமல் போகும். கல்லீரலில் கொழுப்பு படிவுகள் அதிகமாக தேர ஆரம்பிக்கும். கல்லீரல் அழற்சி நோய் உங்களுக்கு வந்து ஏற்படுங்க. ஸோ இது வந்து ஒரு உடல்நலத்திற்கே உங்களுக்கு வந்து மிகுந்த ஆபத்தை ஏற்படுத்திடும். அதனால் இந்த பட் இப்படி நீங்கள் இந்த மாதிரி கல்லீரல் வந்து உங்களுக்கு பழுதாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் கல்லீரல் பழுதடைந்தால் மட்டும்தான் அதனுடைய அறிகுறிகளை வெளிப்படுத்தும். நம் உடல் உறுப்புகள்லேயே தன்னை தானே மீண்டும் செல்களை புதுப்பித்து கொண்டு இயங்கக்கூடிய கல்லீரல் உறுப்பை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஸோ எந்த உறுப்புகளுக்குமே இல்லாத ஒரு தனித்தன்மை கல்லீரலுக்கு இருக்குது. அந்த கல்லீரலை நம்ம பாதிப்படையாமல் பாதுகாத்துக்கணும்னா கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கணும் அப்படின்னா அந்த கழிவுகள் அதெல்லாமே நமக்கு வந்து வெளியேற்றப்படும். கொழுப்பு படிவுகள் எதுவும் இருக்காது. கல்லீரலுடைய செல்கள் மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு ஆரோக்கியமான கல்லீரல் சம்பந்தமான அந்த ஆரோக்கியமான கல்லீரல் வந்து பராமரித்துக் கொள்ளலாம். கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகளை நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாம். உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கு ரத்தத்தை பாய்ச்சக்கூடிய உறுப்பான இதயத்தில் சிலருக்கு அடைப்பு ஏற்பட்டு இதய பாதிப்பு, இதயம் வந்து தற்காலிகமாக செயலிழப்பது போன்ற ஆபத்தான பாதிப்புகள் ஏற்படும். இதயத்திற்கு நன்மை பயப்பதில் கருவேப்பிலை வந்து மிகுந்த ஆற்றல் கொண்டதாக இருக்குங்க. கருவேப்பிலையை உணவுகளை அடிக்கடி சேர்த்து உண்பவர்களுக்கு இதய தசைகள் நன்கு வலுப்பெறும். இதய சம்பந்தமான நோய்கள் உண்டாகாமல் பாதுகாக்கப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு இந்த ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டது அது மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இதய ரத்த நாளங்கள் வழியாக எந்த கொழுப்பு படிவுகளும் இருக்காது. அதன் மூலமாக உங்களுக்கு ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்துக்கு வந்து செல்ல ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பும் சீரான நிலையில் இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுதல், இதய தசைகள் வலுவிழந்து போகுதல் போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறும். இதய துடிப்பு உங்களுக்கு வந்து சீராக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நிறைய ஆரோக்கியமான நன்மைகளை பெறணும் அப்படின்னா இதுக்கப்புறமும் கருவேப்பிலை நீங்கள் சாப்பிடலன்னா பிரச்சனை இல்லை. தொடர்ந்து கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேலும் கருவேப்பிலை உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. நலம் பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.